வெறும் 5நிமிஷத்துல ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி கொத்து புரோட்டா பண்ணலாம் நான் சொல்லித்தரேன் பாருங்க வாங்க. ஒரு தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி லேசாக ஊற்றிக்கணும் எண்ணெய். அதில் ஒரு பெரிய பல்லாரி எடுத்து நீள நீளமாக நறுக்கி ரெண்டே ரெண்டு உப்பு போட்டு அப்படியே வதக்கணும். அது வதங்கும் போதே ரெண்டு பச்சை மிளகாவையும் நறுக்கி போட்டு அதோட போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுக்கணும். அது பெரட்டும் போதே ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துட்டு கழுவிட்டு அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி அதோட போட்டு வதக்கணும். இந்த இதெல்லாம் வதங்கிறதுக்கு தான் லேசாக உப்பு போட்டிருக்கோம். நிறைய உப்பு போட்டு யார்ட்டையும் திட்டு வாங்கக்கூடாது. என்னை மாதிரி மாதிரி நிறைய உப்பு போட்டுறாதீங்க. இதெல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கும் போதே எத்தனை புரோட்டா வேணும், ஒரு ஆளுக்குன்னா ஒரு 3 புரோட்டா கொத்து புரோட்டா போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு 3 கொத்து புரோட்டாவை எடுத்து அதையும் குட்டி குட்டியாக நல்லா நறுக்கி இதோட போட்டு அப்படியே கிளறு கிளறுன்னு கிளறணும்.
இதை அப்படியே நல்லா கிளறி விடணும்.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அந்த லேசாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா உப்பு, அதோட அந்த பரோட்டாவும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நடுஸில் ஒரு குழி பறிக்கணும். யார் வாழ்க்கையிலையும் தான் குழி பறிக்கக்கூடாது, பரோட்டால குழி பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு அதில் நம்ம ஊரில் கொடுக்குற 2 சால்னால ஒரு சால்னாவை முதல்ல ஊற்றிடணும். அதாவது திருநெல்வேலியில் தான் இந்த மாதிரி 2 சால்னா கொடுப்பாங்க. அதையும் ஊற்றி முதல்ல ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டாவது ஒரு குழி பறிக்கணும். அதில் டார்க்காக ஒரு சால்னா கொடுப்பாங்க, அந்த சால்னா ஊற்றி அது கூடயும் திரும்ப கிளறு கிளறுன்னு கிளறி எடுத்துடணும். ரெண்டு வகையான சால்னாலையும் நல்லா ஊறி போய் இந்த பரோட்டா வந்து மிதந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குத்து கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்து அது கூட போட்டுட்டோம்னா அந்த கருவேப்பிலை வாசனை வந்து அப்படியே ஊற தூக்கும். கருவேப்பிலை தான் இந்த கொத்து பரோட்டாக்கே அல்டிமேட்டான விஷயம். அதை போட்டால் தான் வாசனையாக இருக்கும். மறுபடியும் ஒரு குழியை பறித்து ஒரு முட்டை இல்லைன்னா 2 முட்டையை போட்டு நல்லா கிளறு கிளறுன்னு கிளறணும். இது முட்டை கொத்து பரோட்டா.
இதுக்கு பதிலாக சிக்கன் நல்லா பொரிச்ச சிக்கனை போட்டால் அது சிக்கன் கொத்து பரோட்டா. இதுவும் காணாது நம்மளுக்கு காரம் காணாதுன்னாங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சால்னா ஊற்றிட்டு லேசாக பெப்பர் பொடியும் போட்டுட்டு அப்படியே மல்லி இலையும் தூவிட்டு நல்லா கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தணும் ஹோட்டல் ஸ்டைலில்.
கொத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா மாமியார் மாதிரி நினச்சிக்கிட்டா போதும், நங்கு நங்கு நங்குன்னு கொத்தலாம். நல்லா எவ்வளோ நேரம்னாலும் கொத்தி எடுத்துடலாம். அப்புறம் என்ன மல்லி இலையை தூவி அப்படியே பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். சூடாக இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.